ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
அரசியலில் வெகு விரைவாக பிரபலம் அடைவதற்கு என்ன வழி என்று ஒரு நூல் எழுதினால் அந்த நூலுக்கு ஆசிரியராக இருக்க பொருத்தமானவர் வந்து ஆதவ் அர்ஜுனா. எனக்கு தெரிந்து அவரது பெயரை நான் இப்போ ஒரு ஆறு மாசம் இல்லைன்னா எட்டு மாசமா தாங்க கேள்வியே படுறேன். சரி, இந்த ஆதவ் வந்து ஒடுக்கப்பட்டவர்களின் பிரதிநிதியா?
இல்ல.
அவரோட சொத்து மதிப்பு என்னங்க? அது இருக்குங்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபா. எவ்வளவு பெரிய லாட்டரி சாம்ராஜ்யத்தோட வாரிசு அவரு. அது அது மன்னராட்சி இல்லையாமா? To be or not to be தான் கேள்வி. திமுக கூட்டணி இருப்பதா தொடர்வதா வேண்டாமா, இதானே கேள்வி.
எஸ்.
சரி, திமுக கூட்டணி தொடரலை அப்படின்னா விசிகாக்கு மாற்று என்ன? மொத்தத்துல இன்றைய தேதிக்கு அந்த இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி தானே இவங்களுக்கு வேற வின்னிங் சான்ஸ், வேற சான்ஸே இல்லையே.
எஸ். ஆமா. அதையே சார் ஆதவ் உடைக்கணும்னு நினைக்கிறாரு. எதுவும் பர்சனல் அஜெண்டா இருக்கா?
அதாவதுங்க என்ன ரீசன் நான் சொல்றேன், பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் ஆதரவு போக முடியாது. போகலாம், போனா இதை விசிகா விட மோசமான நிலைமையில இருப்பாரு. விசிகாலையாவது நம்ம போனோம் அப்படின்னா பத்து பேர் எந்திரிச்சு நின்று வணக்கம் வைப்பாங்க, ஆனா வணக்கம் நாயம்பாங்க. இங்க அது கூட சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒன்லி ஆப்ஷன்ங்கிறது அவர் விஜய் கட்சிக்கு போறதுங்கிறத மனதுல வச்சுதான் செயல்படுறாரு.
விஜய் தான். விசிகே கதவுகள் ஆதவ அர்ஜுனுக்கு அடைக்கப்பட்டதை நாம் எடுத்துக்கலாமா, இல்ல தண்ணீர் விளக்கம் கொடுத்து மீண்டும் உள்ள சேர வாய்ப்பு இருக்கா சார்? அந்த அந்த அறிக்கைக்கு பிறகும்.
அது அவருக்கும் நல்லது இல்ல, விசிகாவுக்கும் நல்லது இல்ல.
ம்.
அநேகமா அவர் அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போக மாட்டாரு.
ஓகே.
இப்ப இதுல டோட்டலாக எந்த விதமான வேர்வையும் சிந்தாம அதிகப்படியான பிரபலம் அடைந்தது விஜயா ஆதவா?
விஜய் தான், விஜய் தான், விஜய் தான்.
விஜய் கட்சி இத்தனை பேர் போறாங்கங்க, தாவாக்காவுக்கு டிமாண்ட் அம்முதுங்க அள்ளுது, இத்தனை பேர் அப்படிதானே பேசுவாங்க ஊர்ல.
ஆமா. எஸ்.
அப்போ லாபம் விஜய்க்கு, நஷ்டம் ஆதவுக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆதவ் ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு tharasu shyam அவர்கள் இருந்துள்ளார். வணக்கம் ஷியாம் சார்.
வணக்கம் தாமரை செல்வன்,
சார் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி சார். சார், சமீப நாட்களாக இந்த விசிக அதே போல திருமாவளவன் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பேசுபொருளா இருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ அர்ஜுனாவுடைய இந்த சமீப கால பேச்சுக்கள் திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆஹ் டிசம்பர் ஆறாம் தேதி ஒரு புத்தக வெளியீட்டு விழா மேடை ஒரு அரசியல் மேடையா மாறிடுச்சு. திமுக நோக்கி ஒரு டைரக்ட் அட்டாக். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஆதவ அர்ஜுனாவை வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு சஸ்பென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல ஆதவ அர்ஜுனா ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுத்திருக்காரு. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியலில் வெகு விரைவாக பிரபலம் அடைவதற்கு என்ன வழி என்று ஒரு நூல் எழுதினால் அந்த நூலுக்கு ஆசிரியராக இருக்க பொருத்தமானவர் வந்து ஆதவ் அர்ஜுனா. எனக்கு தெரிஞ்சு அவரது பெயரை நான் இப்போ ஒரு ஆறு மாசம் இல்லைன்னா எட்டு மாசமா தாங்க கேள்வியே படுறேன்.
ம்.
ஆனா அதுக்குள்ள அவர் பே அவர் பேசு பொருள் ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா.
பேசு பொருள் வந்து ஒருவர் ஒரு ஒருவர் வந்து தலைவர் ஆகணும்னு வச்சுக்கோங்க. எத்தனையோ தலைவர்களை பார்த்தாச்சுங்க இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்துல. தோற்றம், வளர்ச்சி, இந்த ரெண்டும் வந்து அடிப்படை இல்லையா?
ஆமா.
வளர்ச்சிக்கு பிறகு ஒரு விரிவாக்கம்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு, எக்ஸ்டென்ஷன்.
ம்.
இப்ப அண்ணா அண்ணா வந்து பெரியாரோட அவர் குடியரசு பத்திரிகையில வேலை பார்த்து ஈரோட்டிலே தங்கி அதை குருகுலமாக பயின்று நாற்பத்தி ஒன்பது கட்சி தோற்றம், அண்ணா பொதுச் செயலாளர். விரிவாக்கம் ஐம்பத்தி ஏழுல தான் வந்தது.
ம்.
நாற்பத்தி ஒன்பது பேர் எட்டு வருஷம். அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சீட்டு கிடைச்ச பிறகுதான் அந்த அண்ணா பேர்ல அந்த ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
ம்.
ஐம்பத்தி ஏழுல பதினஞ்சு சீட்டு கிடைச்சப்ப என்ன ஆச்சுன்னா, காமராஜர் முதல்வர், அந்த பதினஞ்சு சீட்டையும் குறி வச்சு வந்து வேலை பார்த்தாங்க காங்கிரஸ்.
ஆமா.
பதினஞ்சுலுமே தோத்து போச்சு, அண்ணா உட்பட.
ஆமா.
யாரோ ஒருத்தரோட தப்பிச்ச ஒரே ஆள் கலைஞர்.
தப்பிச்ச ஒரே ஆள் கலைஞர். கலைஞர் மட்டும் தான் ஜெயிச்சாரு.
ஆமா, ஷூர்.
தன் தஞ்சாவூர்ல இருந்து ஜெயிச்சாரு கலைஞர்.
ஆமா, தஞ்சாவூர்ல பரிசுத்த நாடார்னு நினைக்கிறேன் கேண்டிடேட்.
ஆமா. ஆமா.
அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. ஆனா அது கலைஞரோட தனிப்பட்ட உழைப்பு அதுல காரணமா இருந்திருக்கும்.
ஆமா.
கேம்பெயின் உழைப்புனா கேம்பெயின்.
எஸ்.
அப்போ அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சீட் எடுத்த பிறகுதான் அந்த திமுகவுக்குன்னு ஒரு மெரிட்டு கிடைச்சதுங்க. அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சீட்டு கிடைச்ச உடனே திமுகலயே ஒரு பிளவு ஏற்படுது. விசிகால பிளவு மாதிரி நமக்கு தெரியுது இல்லையா?
ஆமா.
திமுகல பிளவு ஏற்பட்டப்ப ஐம்பது சீட்டு கையில வச்சிருந்தாங்க. சம்பத் கண்ணதாசன், பெரிய பெரிய தலைவர்கள். சம்பத் கண்ணதாசன் எல்லாம் வெளியில போர்க்கொடி பிடித்தார்கள் அண்ணாவுக்கு எதிராக. தனி கட்சி, அதாவது தமிழ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி, தமிழ் தேசியம். அப்போ அதை வந்து நீங்க விசிகால ஏற்பட்டிருக்கிற இந்த சலசலப்போட ஒப்பிட்டு பார்த்தால் ஆதவ அர்ஜுன்கிறவருக்கு பேஸே இல்லை.
ம்.
அதான் உண்மை.
ஓகே.
நேத்து அவரு அவர் ட்வீட் ரொம்ப காமெடியா கூட இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவ் மறைவதில்லை. அது எது பழைய, அது எங்க காலேஜ் காலத்து படங்க.
ஆமா.
அது அரச கட்டளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு. அதுல எம்ஜி அப்ப எம்ஜிஆர் திமுக திமுக ஆட்சிக்கு வர்ற காலகட்டத்துல படம் ரிலீஸ் ஆகுது. ஆனா தயாரிப்பு முந்தியே. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. இதுதான் வந்து அந்த பாட்டு.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு ஆதவன்னா சூரியன், உதயசூரியன் திமுக, அலைகடல்னா அம்மா, ரெட்டை இலை எம்ஜிஆர்.
ஆமா.
இப்படிதான் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு.
ஓகே.
ஏன்னா அவங்களாம் அவங்கவுங்க செல்வாக்க நிரூபிச்சவர்கள்.
ஆமா.
அப்ப ஆதவ் வந்து தன்னைத்தானே ஆதவன்னு வர்ணித்துக் கொள்வது ஒரு வகையில நகைமுரண். என்னன்னா ஆதவன்னா திமுக, சூரியன் இல்லையா?
ஆமா.
அப்ப ஆதவ் வந்து மன்னராட்சியை தானே எதுக்குறாரு. அப்ப தன்னை ஆதவன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லையா? அது நகைமுரண், அது விட்டுருவோம், ஏதோ சொல்லியாச்சு பேர் ஆதவன்னு வர்றதுனால.
ஓகே. ஆதவ்.
சரி, இந்த ஆதவ் வந்து ஒடுக்கப்பட்டவர்களின் பிரதிநிதியா?
இல்ல.
அவரோட சொத்து மதிப்பு என்னங்க? அது இருக்குங்க ஆயிரக்கணக்கான கோடி ரூபா. எவ்வளவு பெரிய லாட்டரி சாம்ராஜ்யத்தோட வாரிசு அவரு.
ஆமா.
அது அது மன்னராட்சி இல்லையாமா? சரி, அவர் வந்து விசிகாவுக்கு பொருளாதார ரீதியாக செலவு செய்தார். எல்லா கட்சிக்கும் அப்படி ஒருத்தர் தேவை.
ம்.
பர்ஸ் பர்ஸ் ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டிப்பாங்க.
பிஜேபியில எல்லா கட்சியும் இருக்கு.
சார் அதுவே இல்லைங்கிறாங்க சார். சமீப நாட்கள் சமீபத்துல நடந்த அந்த மது ஒழிப்பு மாநாடு, ஆஹ் ஆதவ் அர்ஜுனா அதுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணலன்னு வந்து கௌதம சன்னா ஒரு கௌதம சன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவு எழுதியிருக்காரு.
அதுவே இல்லையா? ஏ அது இருக்கலாங்க.
அதுக்கு முன்னாடி செலவு பண்ணிருக்கலாம், அதுக்கப்புறமா ஒரு செலவு பண்ணல.
அதுக்கு முன்னாடி மதுவிலக்கு மாநாடு வரும்போதுதான் அதிகார பகிர்வு இதெல்லாம் சொல்லி ஆதவ் வந்து ஆதவுக்கு ஒரு கருத்து வேறுபாடு வந்துருச்சே.
எஸ்.
மதுவிலக்கு மாநாடுக்கு முன்னாடி தான் பார்க்கணும்.
ஆமா, ஆமா.
சரி, இல்லைன்னா திடீர்னு ஒருத்தரை கூப்பிட்டு கட்சியில துணை பொதுச்செயலாளர் ஒருத்தர் ஆக்க முடியுமாங்க?
எஸ்.
நீங்க ஒரு கட்சிக்குள்ள புதுசா ஒருத்தரை கொண்டு வர்றீங்கன்னா கட்சியில இருக்கிற சீனியர்ஸ் உங்களை எதிர்ப்பாங்க.
ஆமா.
ஆனா அவன் ரூபா செலவழிக்காயா, அடிபம்பு வச்சு நோட்டை வந்து அடிச்சு விடுறான், நீ செலவழிப்பியா அப்படின்னு நம்ம திருப்பி கேட்டோம்னா கம்முன்னு இருப்பாங்க.
ஆமா.
அப்போ துணை பொதுச்செயலாளர் ஒருத்தர் ஆறதுக்கு துட்டுதான், பைனான்சியல் ஸ்ட்ரென்த்.
ஆமா.
அது அது போக அது தலித் ஓரியன்ட் பார்ட்டி, இவர் நான் தலித்.
எஸ்.
திருமாவளவனே வந்து ஏன் ஆதவ் மீது நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு கேட்டா, இல்ல அவர் நான் தலித்து, நடவடிக்கை எடுக்கணும் உயர்மட்ட குழுவெல்லாம் கூடிதான் நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா நான் தலித்தெல்லாம் ஒடுக்குறோம்னு நினைச்சிருவாங்க, புறக்கணிக்கிறோம்னு நினைச்சிருவாங்க அப்படின்னு ஒரு ரீசன் சொல்றாரு.
எஸ். ஆமா. எஸ்.
அப்போ ஆதவோட ஸ்டேட்டஸ் என்ன, பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ்? இன்னைய தேதிக்கு செய்திகளுக்கு தீனி போடுறாரு.
ம்.
ஒரு மூணு நாளோ அஞ்சு நாளோ பத்து நாளோ கழிச்சு செய்தி மாறிச்சுன்னா அப்படியே ஆதவ இங்க அம்போன்னு விட்டு போயிடுவாங்க. செய்தி உலகமே அப்படித்தாங்க.
எஸ்.
நானும் பத்திரிகையில எத்தனை வருஷமா வந்து எத்தனை வருஷமா பேனாவை பிடிச்சி எழுதியிருக்கேன்.
ஆம். ஆமா.
அன்றைய அன்றைய தேதிக்கு செய்திகளின் நாயகனாக இருப்பவர்கள் தான் செய்தி. நாலு வருஷத்துக்கு முன்னாடி இவர் இப்படி இருந்தாருன்னு யாரும் செய்தி போடுறது இல்லை. வைகோவோட நடைபயணம், வைகோ அட்டப்படம் போட்டா காப்பி அள்ளிட்டு போவாங்க. தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஆறு ஒண்ணுமே இல்லை, தேர்தலில் ஜெயிப்பே இல்லை.
ம்.
தொண்ணூத்தி ஏழுல என்னைக்காவது அட்டப்படம் போட்டிருக்கோமா?
ஆமா. இல்ல.
நகி கிடையாது, நோ. அப்போ ஏன்? ஏன்னா செய்தி அது யாருக்காகவும் செய்தி உலகம் நிக்க போறது இல்லைங்க. நான் சொல்ற செய்தி மக்களுக்கு போய் சேருது நம்பிக்கை இருந்தா தாங்க நீங்க உங்க சேனல்ல என்னை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுவீங்க.
நிச்சயமா சார்.
அதுல என்ன பெரிய மறைப்பு வேண்டி கிடக்கு?
ஓகே.
எத்தனையோ பேர் இந்த செய்தி உலகத்துக்கு வந்தாங்க, வெளியில போனாங்க. எத்தனையோ பேர் அரசியல் உலகத்துக்கு வந்தாங்க, வெளியில போனாங்க. இப்ப ஆதவுங்கிறவரோட ஸ்டேட்டஸ், நான் சொல்ற தோற்றம், வளர்ச்சி, விரிவாக்கம்ங்கிற அந்த மூணு ஸ்டேஜை தாண்டி இருந்தா அவர் பிரம்மாண்டம்ங்கிற அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவாரு.
ம். ஓகே.
பிரம்மாண்டம் ஹியூஜ்னஸ். அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சியை பிடிக்குது, ஹியூஜ். எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிற எம்ஜிஆர் எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிக்கிறாரு, பிரம்மாண்டம். நாலு ஸ்டேஜுக்கு பிறகு அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா தேய்மானம் தான்.
ம், ம், ம்.
எல்லா கட்சியும் அந்த தேய்மானத்தை நோக்கி போகும். எங்க காலத்துல பொது உடைமை கட்சி, பயங்கரமான பொது உடைமை பாடல்கள் எல்லாம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலம்.
ஓகே.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எல்லாம் பொது உடைமை பாடல். அண்ணாவே வந்து தோழர் அண்ணாதுரைன்னு போட்டுக்குவாரு.
ஓகே.
சம்பத்தை வந்து என்னை வந்து சொல்லின் செல்வர்னு அழைக்காதீங்க, அவர் கட்சியை விட்டு விலகி வந்தோடனே அவர் ஒரு அறிக்கை விட்டாரு.
நாம் புதிய பாதையை கண்டுவிட்டோம், இன்னமும் பழைய பஜனை மனப்பான்மை எதற்கு, பூஜா மனோபாவம், அந்த வார்த்தை தான் அவர் பயன்படுத்தியிருந்தார்.
ஓகே.
அதாவது பெரியார்ட்டேருந்து வந்தாச்சு, இன்னமும் எதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விசிறி விட்டு அடைமொழியெல்லாம் போட்டு சொல்லணும், தயவு செஞ்சு என்னை சொல்லின் செல்வர்னு அழைக்காதீங்க. அப்ப அவருக்கு அடைமொழி சொல்லின் செல்வர், நாவலர் நெடுஞ்செழியன், கருணாநிதி, கலைஞர், இப்படியான அடைமொழிகள், எம்ஜிஆர் புரட்சி நடிகர், இப்படியான அரை அடைமொழிகள் இருந்த காலகட்டம்.
ஆமா.
என்னை அழைக்காதீங்க, இதுதான் அவர் முதல்ல வச்ச குரல். அதாவது இதே அரண்மனை மன்னர் பரம்பரை அதே மாதிரியான ஒரு குரல் தான் அதுவும்,
ஓகே.
கொஞ்சம் வேற மாதிரி அவர் சொன்னார், அவ்வளவுதான் வித்தியாசம்.
Okay sir.
ஆமா, இல்ல அந்த ஸ்டேஜ் கூட இவர் வரலையேன்ற.
நேற்றைக்கு ஒரு ஒரு இரவு ஒரு Yes, correct correct sir. ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜ் நேற்றுக்கு நைட் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு ஆன்லைன் ஃபேஸ்புக்ல ஒரு லைவ் வீடியோ வந்து திருமாவளவன் பேசியிருந்தாரு. அதுல நீங்க சொன்ன கருத்துக்களை பத்தி விரிவா விரிவாவே பேசியிருந்தாரு. நான் தலித்த நீக்கணும், ஒரு சின்ன பொறுப்புல இருந்தா கூட ஒரு கோர் கமிட்டி, ஒரு மைய ஒரு உயர்மட்ட குழு கூடிதான் நாங்க வந்து முடிவெடுப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. குறிப்பாக நேற்றைக்குமே ஒரு முதல்வர் சந்திச்ச சந்தித்த ஒரு செய்தியும் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு விவாதத்துக்கு உள்ளாகி இருந்துச்சு. திமுக இருந்து எந்த ஒரு அழுத்தங்களும் வரலைன்னு சொல்லியிருக்காங்க. கடந்த காலங்கள்ல ஆராசா அவர்கள் ஆதவ் அவர்களை கட்சியை விட்டு நீக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அது எதுவும் செய்யல. இப்போ சஸ்பென்ஷன் சஸ்பென்ஷன் வரைக்கும் வந்திருக்கு. திமுக இதுல எதுவும் ரோல் பிளே பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
திமுக எனக்கு அது என்ன அயன் பாக்ஸ் அழுத்த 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 கொடுத்து தேய்ச்சி விடுறதுக்கு சட்டையா? அப்படிலாம் இருக்காதுங்க. ஆனா நீங்க கூட்டணியில இருக்கீங்க, கூட்டணியில இருந்துட்டே முரண்பட்ட கருத்துக்களை பேசுறது, தனிப்பட்ட முறையில மன்னராட்சி விமர்சனம் பண்றது நல்லது இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அதுல மாற்று கருத்துலாம் இல்லை, அதுல மனம் புண்பட்டிருக்கும்.
ம் ம் ஓகே,
ஆனா ஆறு மாசங்கிற காலக்கெடு இடைநீக்கத்தை நான் இது வரைக்கும் நாற்பத்தஞ்சு வருஷத்துல பார்த்ததே கிடையாது.
கரெக்ட்.
ஒரு காலத்துலங்க கட்சி பத்திரிகை முரசொலி கட்டம் கட்டுதல்னு சொல்லுவோம் நாங்க.
ஆமா.
ஒரு பார்டர், டபுள் பார்டர், ஒரு கருப்பு, அதுக்குள்ள ஒரு சின்னதா வெள்ளை, ஒரு இன்னொரு பொடிக்கோடு. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு பட்டியல் அதுலதான் வருங்க. கட்டம் கட்டிட்டாங்க ஐயா, கட்டம் கட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நீங்க அதிமுக பத்திரிகையில பாத்தீங்கன்னா டெய்லி கட்டம் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. பல பேர் என்னோட நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு கட்சியில இருக்கோமா இல்லையான்னு காலையில பத்திரிகையை பார்த்தா தாங்க தெரியுமாங்க.
ஆமா.
இதெல்லாம் அந்த காலத்துல பேசப்படுகிற அரசியல் அரசியல் நகை ஒரு நகைச்சுவைன்னு வச்சுக்கலாம்.
ஆமா.
நீக்கப்பட்டவங்களே சேர்த்துக் கொள்ளவும் செய்வாங்க.
ஆமா.
ஆனா சேர்த்துக் கொள்வதற்கு போது என்ன சொல்லுவாங்கன்னா, வருத்தம் தெரிவித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க, சேர்த்துருவாங்க.
ஆமா.
சமீபத்துல தலவா சுந்தரத்தை அப்படித்தான் சேர்த்தாங்க.
ஆமா.
இது பல கட்சியிலையும் பலரையும் சேர்த்திருக்காங்க, எந்த கட்சியும் விதிவிலக்கு இல்லை. ஆனா ஆறு மாதத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டார். என்னங்க கவர்மெண்ட் போஸ்டா?
இல்ல.
ஆறு மாதம்னு என்ன காலகட்டம்? அப்ப ஆறு மாசத்துக்குள்ள அவர் என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? திருமாவளவன் என்ன, ஆதவ் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்காரு ஆறு மாசத்துக்குள்ள? நான் மன்னராட்சி சொன்னதான் மன்னிப்பு கேட்கணும்னா அப்போ மன்னிப்பு எப்ப கேட்கறா அப்ப சேர்த்துற வேண்டியதானே?
மன்னிப்பு கேட்கணும். குறிப்பா ஆமா, அந்த ட்வீட்லயே ஒரு மிக கடுமையா மறுபடியும் போட்ட அந்த தன்னிலை விளக்கத்திலேயே ஒரு மிக கடுமையா கடுமையா திமுக அட்டாக் பண்ணியிருக்காரு. அதுலயும் அட்டாக் பண்ணியிருக்காரு.
சரி, இதுல வந்துங்க to be or not to be தான் கேள்வி. திமுக கூட்டணி இருப்பதா தொடர்வதா வேண்டாமா, இதானே கேள்வி.
எஸ்.
சரி, திமுக கூட்டணி தொடரலை அப்படின்னா விசிகாக்கு மாற்று என்ன?
வேற எந்த கூட்டணிக்கு அவங்க போவாங்க? தனிப்பட்ட முறையில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்று ஜெயிக்க முடியாதுங்க.
ஆமா.
அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற தேதியில அதிமுக கூட்டணி தான் அடுத்த பெஸ்ட் ஆப்ஷன்.
எஸ்.
ஆனா அவங்க வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட் லெவல் தான் இருக்காங்க. பல பலதரப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு, ஜெயிப்பாங்களோ மாட்டாங்களோ.
ஆமா.
அதிமுக கொடுக்குற சீட்டெல்லாம் சீட்டா இருக்கும், அது மாறுமா எம்எல்ஏவா மாறுமா அதெல்லாம் நமக்கு தெரியாது.
எம்எல்ஏவா மாற முடியாது. கேள்விகள் இருக்கு.
அதே விஜய் புதுசா தான் வராரு, அவருக்கும் நமக்கு உண்மையிலே தெரியாது.
ஆமா.
சீமான் அவரு எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் கூட்டணி வச்சாலும் ஒன்றும் தேராது. மொத்தத்துல இன்றைய தேதிக்கு அந்த இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி தானே இவங்களுக்கு வேற வின்னிங் சான்ஸ், வேற சான்ஸே இல்லையே.
எஸ். ஆமா, ஆமா. அதை ஏன் சார் ஆதவ் உடைக்கணும் அதை ஏன் சார் ஆதவ் உடைக்கணும்னு நினைக்கிறாரு?
இதே ஆது
எதுவும் பர்சனல் அஜெண்டா இருக்கா?
அதாவதுங்க என்ன ரீசன் நான் சொல்றேன். ஆதவ் வந்து இதுக்கு முந்தி எம்பி சீட்டுக்கு ட்ரை பண்ணாரு, எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஆமா.
மூணு சீட்டு கேட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில்.
ஆமா.
ஒரு சீட்டு ஆதவுக்குன்னா அப்ப எல்லா செய்திகளும் வந்துருச்சு. திமுக கொடுக்கல, கொடுக்காது, உறுதியா நீங்க எடுத்துக்கிடலாம். இப்பமோ அஞ்சு சீட்டோ ஆறு சீட்டோ எட்டு சீட்டோ தந்தாலும் அதுல விடுதலை சிறுத்தைகளுக்கு செல்வாக்குள்ள தனித்தொகுதிகள் தான் நிறைய இருக்கும்.
ஆமா.
தனித்தொகுதிகள் அல்லாத பொது தொகுதிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். கம்மினா என்ன, ஒன்னு ரெண்டு இருக்கலாம்.
கடந்த முறை எஸ். கடந்த முறை ரெண்டு தான் குடுத்தாங்க. ஆறு சீட்டு அதுல ரெண்டு பொது தொகுதி குடுத்தாங்க. ஒண்ணு நாகப்பட்டினம், ஒண்ணு திருப்போரூர்.
அந்த ரெண்டு தொகுதியில ஜெயிச்சது யாரு? இல்ல ஜெயிச்சது யாரு பாருங்க, ஆளூர் ஷானவாஸ்.
ஆளூர் எஸ் எஸ் பாலாஜி அண்ணன்.
அப்ப ரெண்டு பேரும் சிட்டிங் எம்எல்ஏ இல்ல,
எஸ்.
அப்ப அவங்க அந்த பொது தொகுதி அதே தொகுதி ஒதுக்குனா அவங்க தானே நிப்பாங்க.
ஆமா.
அதுல எப்படி இவர் நிக்க முடியும் ஆதவ்? சோ இவருக்கு சான்ஸ் இல்லைன்னு அவருக்கு நல்லா தெரியுங்க.
ஓகே.
அவர் எவ்வளவுதான் செலவு பண்ணாலும், இப்போ உதாரணமா இந்த தொகுதியிலேயே இவர் நிப்பாட்டுறோம்னு வைங்களேன், உள்ளடி வேலை பார்ப்பாங்க, ஜெயிக்க விட்டுருவாங்களா?
மாட்டாங்க.
அது மாட்டாங்க. இதாங்க அரசியல்.
ஓகே.
அரசியல்ல வேற வழியே கிடையாதுங்களே. அப்ப அவருக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
விசிகால நிறைய செலவு பண்ணியிருப்பாரு, ஏதோ ஒரு கணக்கு பண்ணி நிறைய செலவு பண்ணியிருப்பாரு. இப்ப செலவுகளை இப்போ சுருக்கிட்டாரு. ஸோ அவர்கிட்ட இருந்தும் விசிகாவுக்கு வர்றதுக்கு ஒன்றும் இல்லை, விசிகிட்ட இருந்து பெறுவதற்கும் ஆதவுக்கும் ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்ல.
அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? இன்னொரு அணிக்கு தான் தனி கட்சி ஆரம்பிக்கலாம். தனி கட்சி ஆரம்பிச்சா அவ்வளவுதான், அந்த ஆயிரம் கோடி சாம்ராஜ்யத்துல பாதிக்கு பாதி வந்து கரைஞ்சே போயிடும்.
ஆமா.
அப்போ இவர் இன்னொரு கட்சிக்கு தான் போகணும். இன்னொரு கட்சினா என்ன ஆப்ஷன் இருக்கு? சீமான் கட்சிக்கு போகலாம், அங்க அவருக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவுக்கு போனாலும் வாய்ப்பு இல்லை. அப்படின்னா விஜய் கட்சிக்கு தானே போக முடியும். அதுதானே ப்ராமிசிங்கா தெரியும். சரி, அன்டெஸ்டடா ஒரு ஃபிகர் ஒருத்தர் இருக்கும்போது ஒரு லாபம் இருக்கு.
எஸ்.
என்னன்னா, நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், நான் நிரூபிக்கவே இல்லைங்க என் பலத்தை, நான் அன்டெஸ்டடு.
ஆமா.
நான் என்ன சொல்லுவேன், இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்க தாங்க ஜெயிப்பேன்னு சொல்லுவோம்.
ஆமா.
நீங்க அதை நம்புவீங்க. என்ன காரணம்னா, ஃபுல்லா உங்களுக்கு கிரௌடு வருது, நீங்க ஸ்டாரு. அப்ப விஜய்ங்கிற ஒரு சினிமா நட்சத்திரம் என்ன மாதிரியான கிளைம் வச்சாலும் அதுக்கு அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை வரும்.
ம். Okay, okay.
ஆனா லெஜிட்டிமசி வேற, கிரெடிபிலிட்டி வேற.
பாலிடிக்ஸ்ல லெஜிட்டிமசி, அது அவர் சொல்ற நியாயம் தாங்க. சினிமா ஸ்டார் என்ன அரசியலுக்கு வரக்கூடாதா? எத்தனை பேர் வந்தாங்க? எம்ஜிஆர் வரலையா? சிவாஜி வரலையா? விஜயகாந்த் வரலையா? இப்படி பல கேள்வி, பாக்கியராஜ் வரலையா? இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா கிரெடிபிலிட்டி என்ன தெரியுமா? நம்பகத்தன்மை. ஜனங்க ஓட்டு போடுவாங்களா நம்பி?
ஆமா.
தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியா முழுவதும் வாக்காளர்கள் அந்த ஒரு ஓட்டை உயிரை விட மேலா கருதுவாங்க.
ஆமா.
ரூபாலாம் வாங்குவாங்க, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ரூபா வாங்கினாலும் யாரு யாருக்கு யாருக்கு ஓட்டு போடுறோம் அவனுக்கு போடுவாங்க.
யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு போட்டுருவாங்க.
அப்ப இயல்பாகவே வந்து கிரெடிபிலிட்டிங்கிறது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட கிரெடிபிலிட்டி தான் நம்ம கணக்குல எடுக்க முடியும். நிரூபிக்கப்பட்ட கிரெடிபிலிட்டினா திமுக அண்ணா திமுக தான். சரி, சீமான் அவர் கூட ஒரு எட்டு பர்சன்ட் நிரூபிச்சிருக்காரு. சில தொகுதிகளில் நல்லாவே ஓட்டு வாங்கியிருக்காரு.
ஆமா.
பிஜேபி அதை நம்ம மறந்துடக்கூடாது. பிஜேபி சில தொகுதிகளில், குறிப்பா வந்து எம்பி தொகுதிகளில், சென்னை சார்ந்த தொகுதிகள எல்லாம் அவங்க performance far better.
Yes. Then Chennai best example.
Then Chennai best example தென் சென்னை. அப்போ பிஜேபியில சேர்ந்து தென் சென்னை தொகுதியில ஒரு சீட்டு வாங்கி ஆதவ் நிக்கலாம் அப்படின்னா அவர் அவுட் ஆயிடுவார். ஏன்னா அவரோட பாலிடிக்ஸ்க்கு அது சூட் ஆகாது. முதல்ல தென் சென்னையில அவர் எங்க நிக்க விடுவாங்க?
Yes.
அப்ப பிஜேபியில இது வரைக்கும் வந்தவங்க, நான் வந்துங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிஜேபிக்கு வெப் கேம்பெயின் பண்ணி கொடுத்தவன், ஒரே நாடு இதெல்லாம் பார்த்து கொடுத்தவன்.
Okay.
அதுக்கு முன்பே, என் வருகைக்கு முன்பே சினிமா ஸ்டார் லக்ஷ்மி, பல்லவி, இதெல்லாம் அந்த பெரிய ஃபேமஸ் ஸ்டார்ஸுங்க அந்த காலத்துல.
ம், ம்.
அப்புறம் அதுக்கு பிறகு எஸ் வி சேகர், இவ்வளவு இன்னைய தேதி வரைக்கும் மனக்குமுறலோட பேசுற எஸ் வி சேகர் எனக்கு கெழுதகை நண்பருங்க.
ஆமா.
எஸ் வி சேகர் திருநெல்வேலியில அவர் டிராமா போடும்போது நானும் அவரும் தக்காளி ஊத்தப்பம் சாப்பிட்றதுக்காக பாலத்துக்கடியில் இருக்க ஹோட்டலை தேடி போவோம். பழைய கதை.
ஓகே.
இவங்களெல்லாம் பிஜேபி பயன்படுத்துச்சா? ராதா ரவி ரீசெண்டா வந்தாரு, அவரை பயன்படுத்தினாங்களா?
இல்ல. ஆமா. இல்ல.
பிஜேபி பயன்படுத்தாது. என்ன காரணம்னா அதோட ஸ்டைல் வேற, அது நேஷனல் பார்ட்டி. காங்கிரஸுக்கு போனாலும் அதே கதி தான், காங்கிரஸும் பயன்படுத்தாது, நேஷனல் பார்ட்டி.
ஆமா.
தேசிய அளவில் ஏதாவது முடிவு எடுப்பாங்க, அது மாநில நலனுக்கு எதிராக இருந்தாலும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
ஆமா.
அப்போ அதை நம்பி வந்து பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் ஆதரவு போக முடியாது. போகலாம், போனா இதை விசிகா விட மோசமான நிலைமையில இருப்பாரு.
ஓகே.
விசிகாலையாவது நம்ம போனோம் அப்படின்னா பத்து பேர் எந்திரிச்சு நின்று வணக்கம் வைப்பாங்க, ஆனா வணக்கம்பாங்க. இங்க அது கூட சொல்ல மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சியில தலைவாம்பாங்க, அவ்வளவுதான், எல்லாரும் தலைவர், யாரும் அண்ணன் தம்பியே கிடையாது. பிஜேபியில அது கூட கிடையாது, ஜி வாங்க ஜி, உட்காருங்க ஜி, பைட்டோ ஜி, பைடெக் ஜிம்பாங்க.
ஜி.
ஸோ அதுவும் க வேலைக்காகாது. அப்போ ஒன்லி ஆப்ஷன்ங்கிறது அவர் விஜய் கட்சிக்கு போறதுங்கிறத மனதில் வச்சுதான் செயல்படுறாரு.
விஜய் தான்.
ஏன்னா முதல்ல இருந்தே இந்த சர்ச்சையில வந்து சுற்றி வர்றது யாரு?
ஓகே, ஓகே.
புயலோட ம ஆஹ் விஜய் தான்.
விஜய் தான். கூட விஜய் தான். ஓகே. ஆதவ் ஒரு ஆஸ்பிரேஷனோட தான் இந்த செயல்பாடுகள் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காரா சார்?
அது இயல்புங்க, அதை நான் தவறுன்னு சொல்லலை. சரி, ஒரு ஒரு வந்து அரசியலுக்கு வர்றாரு, அவருக்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும், நம்ம இதாகணும் அதாகணும் அப்படி இருக்கும், அதுல என்ன தப்பு இருக்கு?
ஓகே. ம், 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 ம்.
அதை நோக்கி அவரு அவரோட காயை நகர்த்துறாரு.
ம்.
மைனஸ் பாயிண்ட் நான் என்ன பாக்குறேன்னா, அந்த அளவுக்கு இன்னும் அவர் வளரல.
விஜயே அந்த அளவுக்கு வளரலன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஆதவ் எப்படி வளர்ந்துருவார் சொல்லுங்க.
சார், ஒரு விளக்கம் கேட்கப்படும்னு திருமா சொல்லியிருக்காரு. அதே போல இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. கட்சியுடைய கிரெடிபிலிட்டியை குறைக்கும் வகையில அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. சோ இந்த நம்பர் எஸ் சொன்னீங்க.
அதைத்தாங்க நான் ஆரம்பத்துல சொன்னேன். ஒரு கட்சிக்கு லெஜிட்டிமசியும் தேவை, கிரெடிபிலிட்டியும் தேவை. கிரெடிபிலிட்டி இழந்துட்டீங்கன்னா கட்சி கதை கந்தல்.
அந்த நம் அந்த நம்பிக்கை அதுதான்.
வைகோ கிரெடிபிலிட்டி இழந்தது தானே காரணம்.
ஆமா, அந்த லைவ்ல வந்து கட்சியுடைய கிரெடிபிலிட்டியை குறைக்கும் வகையில பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக என்ன சார், விசிகே கதவுகள் ஆதவர்ஜுனுக்கு அடைக்கப்பட்டது நாம எடுத்துக்கலாமா, இல்ல தண்ணீர் விளக்கம் கொடுத்து மீண்டும் உள்ள சேர வாய்ப்பு இருக்கா சார் அந்த அந்த அறிக்கைக்கு பிறகும்?
எனக்கு என்னமோ இனி அவருக்கும் வர்றது அவ அது அவருக்கும் நல்லது இல்லை, விசிகாவுக்கும் நல்லது இல்லை.
ம்.
அநேகமா அவர் அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போக மாட்டாரு.
ஓகே.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து செய்தி தீனி போட்டுட்டு அதோட அவரு அடுத்த கட்ட பயணத்துக்கு தயாராகிடுவாரு. அடுத்த கட்ட பயணங்கிறது விஜய். ஆனா அந்த விஜய் கட்சிக்கு அவர் போகும்போது அங்க ஏற்கனவே பொசிஷன்ல இருப்பாங்கல்ல, உதாரணமாக ஆனந்த் பொதுச் செயலாளர், நமக்கு முகம் தெரியாத பெயர் தெரியாதவங்க கூட அங்க நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க.
எஸ். பல பேர் இருக்காங்க. ஆமா.
அவங்க நிறைய வேலையும் பார்த்திருப்பாங்க, செலவும் பண்ணியிருப்பாங்க.
எஸ். ஆமா.
அவங்களுக்கு இவரோட வருகை எந்த அளவுக்கு ஓப்புடையதாக இருக்கும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
குறிப்பா ஸ்ட்ராட்டஜியும் பண்ணி கொடுக்க முடியாது. ஏன்னா பின்னா இன்னொரு டீம் இருக்கு, ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னொருத்தவரும் இருக்காரு.
தனி டீம் இருக்கு, ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணி
சோ ரெண்டு ரெண்டு சைடும் ஆதவுக்கு சிக்கல் இருக்கு.
ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுத்த பிரசாந்த் கிஷோர் பீகார் தேர்தலில் என்ன ஆனாருங்க?
இடைத்தேர்தல்ல வாஷ் அவுட்,
வாஷ் அவுட் இல்ல, ஒரு டெபாசிட் காலி, ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு ஸ்டேஜ், ஆயிரக்கணக்கான ஓட்டு தான் வந்துச்சு.
டெபாசிட் காலி. ஆமா. ஆமா.
அப்போ எம்ஜிஆர் பாட்டு உண்டுங்க அந்த காலத்துல, பிறர் நோய் தீர்க்க வைத்தியம் சொன்ன வைத்தியம் தன் தோய் நோய் தீர்க்க முடியாமல் மண்ணோடு மண்ணானேங்கிற மாதிரி பாட்டு, ஒரு எக்ஸாக்ட் வார்த்தை எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓகே.
அப்போ இன்னொருத்தன் நோயெல்லாம் தீர்க்கிறதுக்கு பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து வடிவமைச்சு கொடுத்து ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணி கொடுத்து அவரோட நோயை அவரால் தீர்க்க முடிஞ்சுதா?
இல்ல,
சிம்பிள் ரீசன் என்னன்னா, இங்க அப்படியெல்லாம் ஓட்டு போட மாட்டோம் நம்ம. அது பீகாரா இருந்தாலும் தமிழ்நாடா இருந்தாலும் ஒரே கை தான்.
ஒரே மைண்ட் செட் தான். என்ன சார் ஆதவுடைய எதிர்காலம் எப்படி சார் இருக்க வாய்ப்பு இருக்கு? எப்படி கலை நீங்க உங்களுடைய பார்வை என்ன சார்?
எனக்கு என்னமோ இன்றைய தேதிக்கு பெரிய எதிர்காலம் இருக்கதா நான் நினைக்கலைங்க. நான் சரி, ஒருத்தரோட எதிர்காலத்தை நம்ம கணிச்சு கூறுறதுக்கு அரசியல் ஜோதிடன் கிடையாது.
கரெக்ட்.
திருப்பி நீங்க மக்கள்கிட்ட போகணும், மக்களோடு பழகணும், அந்த கிரெடிபிலிட்டியை வளர்க்கணும். அது தனி ஸ்டெப்ஸ். அவர் இனிமேல் அடுத்தாப்புல அதை எடுத்து வைப்பாரா அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம், ம், ம்.
ஆனா கண்டிப்பாக அவர் ஒரு கட்சிக்கு போகணும், அந்த கட்சிக்கு ஒரு ஒரு நாடறிந்த முகம் வந்து அந்த கட்சியில பிரபலமா இருக்கணும்.
ஓகே.
பண்ருட்டியாரே விஜயகாந்த் கட்சிக்கு போனவருங்க, அவ்வளவு பெரிய தலைவருங்க.
ஆமா, ஆமா. அண்ணா அண்ணா அண்ணாவோடு இருந்தவரு.
எம்ஜிஆர் காலத்துல ஆஹ் அவர் இன்ஜினியரிங் காலேஜுங்க, இன்ஜினியரிங் காலேஜ்ல திமுக மாணவரணி, அண்ணாவோட இருந்தவர்.
ஆமா.
அண்ணா கால கலைஞர் காலத்துல அமைச்சர், அப்புறம் அம்மா காலம், அதுக்கு பிறகு வந்து அவருக்கு பாமக அவர் முதல் எம்எல்ஏங்க.
அமைச்சர்.
யானை சின்னத்துல ஜெயிச்ச ஒரே எம்எல்ஏ தொண்ணூத்தி ஒண்ணு.
ஓகே.
அதனால யானை மேல அவரை உட்கார வச்சு சட்டமன்றம் வரைக்கும் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அதெல்லாம் தொண்ணூத்தி ஒண்ணு காலகட்டத்துல பரபரப்பான செய்தி.
எனக்கும் ரொம்ப கெழுதகை நண்பர் அவரு. ஆனா அவரே விஜயகாந்த் கட்சிக்கு போக வேண்டியதாச்சுல.
ஆமா.
அப்புறம் அதிமுக விஜயகாந்த் கூட்டணிக்கு அவர் தானே பாடுபட்டாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
ஆமா.
அப்போ ஒரு முகம் தேவை. அந்த முகம் அன்றைக்கு வந்து பண்ருட்டியார் மாதிரியான சீனியருக்கு விஜயகாந்த், ஆதவ் சீனியரே கிடையாது. அவருக்கு ஒரு முகம் தேவைன்னா அது விஜய் தான்.
ஓகே.
அதை தாண்டின முகம் இல்லை. இல்ல விஷப்பரிச்சையா தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா அது எனக்கு தெரியல.
அதுவும் தெரியல, உண்மைதான். ஆனா விஜய் தான் இப்ப இருக்கு ஒரு ஆப்டான சாய்ஸ்னு சொல்ல வரீங்க சார். விஜய் விட்டு ஆதவுக்கு விஜய், விஜய்க்கு ஆதவ்.
அதாவது சரி, நான் சினிமா நான் முதல்ல பத்திரிக்கைங்கிறது சினிமா பத்திரிக்கை தாங்க என் முதல் பத்திரிக்கை, ரைட்டுங்களா? அது பேர் திரைச்சுவை. அந்த காலத்துல தாய் அண்ணா குரூப்ல இருந்துட்டு வலம்புரிஜான் ஆசிரியர். சினிமா பத்திரிக்கை அவங்ககிட்ட கிடையாது.
ஓகே.
சினிமா பத்திரிக்கை ஆரம்பிக்கலாம், வலம்புரிஜான் எனக்கு கல்லூரியில சீனியர், ஆரம்பிக்கலாம்னு சரின்ட்டாரு. நான் எல்லா வேலையும் பார்த்துட்டேன். பார்த்த பிறகு அவரு ஜானகி அம்மாள்கிட்டயோ இல்லை அவங்க வளர்ப்புமான்ட்டையோ கன்சல்ட் பண்றாரு. அவங்க அதெல்லாம் வேணாங்க, நம்ம நம்ம இதுல இருக்காங்க இருக்காரு, அப்புறம் வேணா நம்மளோட அந்த ஏஜென்ட் நெட்வொர்க்கை தானே அவர் கவர் பண்ணுவாரு, அது வேண்டாங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டாங்க. ஒரு நாள் சாயந்தரம் என்னை கூப்பிட்டு சினிமா பத்திரிக்கைலாம் வேண்டான்னு மேலே அபிப்பிராயப்படுறாங்க. மேலேன்னா எம்ஜிஆர் முதல்வர் அப்போ, ஜானகி அம்மா எம்ஜிஆரோட ம மனைவி.
ஓகே, ஓகே. ஓகே.
அப்போ அவரு அப்படித்தானே சொல்லி ஆகணும், ஏன்னா அவர் அதிமுக எம்பி ஆறாரு.
ம். ஆமா.
எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. என்ன காரணம்னா நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டோம்.
ஓகே.
சிவகாசியில ரேப்பர் பிரிண்டிங்க, அப்போ ஃபோர் கலர் பிரிண்டிங்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அதெல்லாம் அந்த காலத்துல.
ஓகே.
அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லி மன வருத்தங்கிறது அதில் தான் முதல்ல வந்துச்சு.
ஓகே.
நான் வந்து தனியா பண்றேன் அப்படின்னா, அப்படின்னா நீங்க இங்க வராதீங்கன்னாங்க. சரின்ட்டு நான் போகல. அதாவது நெல்சன் மாணிக்க ரோட்ல இருக்கிற தாய் அண்ணா காம்ப்ளெக்ஸுக்கு நான் போகல.
ஓகே.
திரைச்சுவை என்னோட முதல் பத்திரிகை சினிமா. அப்போ பாக்கியராஜிலிருந்து எத்தனையோ பேரோட நான் பழகியிருக்கேன். அடிப்படையில மிக அதிகமான மன்னராட்சியும் மிக அதிகமான சுயநலமும் எங்க இருக்கு தெரியுமா? ஒன்லி Cinema துறை தான்.
Cinema.
அப்போ இந்த விஜயே ஆதவ எந்த அளவுக்கு சேர்த்துக்க தயாரா இருக்காருங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது.
ஓகே.
ஏன்னா விஜயும் வந்து அந்த ஒரு அப்படியெல்லாம் இருந்ததுனாலதான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்க முடியும். இந்த உச்சி அவர் அடைஞ்சிருக்காருன்னா நிறைய பேரை பலி கொடுக்காமலாம் உச்சி அடைய முடியாது சினிமா துறையில.
வந்திருக்க முடியாது.
ஆஹ, பத்திரிகை துறையாவது நம்ம நட்பு இதெல்லாம் பார்ப்போங்க, சினிமா துறையில நட்புங்கிறதே கிடையாது. அப்போ இயல்பாக இவருக்கு அவர் என்ன வாய்ப்பு கொடுக்க போறாரு? இப்ப இதுல டோட்டலாக எந்த விதமான வேர்வையும் சிந்தாம அதிகப்படியான பிரபலம் அடைந்தது விஜயா ஆதவா?
ஓகே. விஜய் தான். விஜய் தான், விஜய் தான்.
விஜய் கட்சி இத்தனை பேர் போறாங்கங்க, தாவாக்காவுக்கு டிமாண்ட் அம்முதுங்க அள்ளுது, எத்தனை பேர் அப்படிதானே பேசுவாங்க ஊர்ல.
ஆமா. எஸ்.
ஊர்ல கிராமத்துல நம்ம பேசணும்னா பாருங்க, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே பாருங்க எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசியலே வந்து கலகலக்குது. ஏன்னா டெய்லி டிவிலயோ எதுலயோ ஒரு டிபேட் ஓடுது. அப்ப இயல்பாக இதுல நோகாம வந்து பெரிய அளவுக்கு அரசியல் பிரபலம் அடைந்ததுங்கிறது விஜய் தான்.
விஜய் தான்.
சினிமா பிரபலம் அவரு, அரசியல் பிரபலம் இப்பதானே வருது.
ஆமா.
அப்போ லாபம் விஜய்க்கு, நஷ்டம் ஆதவுக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆதவ்
ஏன்னா விசிகா வந்து அது எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி, தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இருக்காங்க.
எஸ்.
அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே போயிடுவாங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை மாசம் கிடக்கு, ஒன்றரை வருஷம் கிடக்கு, ஒன்னேகால் வருஷமாவது கிடக்கு, அவ்வளவுதான்.
இருக்கு.
அடுத்தாப்புல வந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரும், டங்ஸ்டன் வரும், ஏதோ ஒண்ணு வரும். இந்த டங்ஸ்டன்ல எல்லாம் கருத்தே சொல்ல முடியாதபடி மாற்றுறது வந்து விஜய் தான் மாட்டுவாரு.
ஆமா. ஓகே.
அப்படிதான் வருங்க.
Okay sir. ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த ஆதவ் அர்ஜுனா விஜய் அரசியலை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஷியாம் சார்.